ஈழத்துல வந்து போர் உச்சத்தில் இருக்கும்போது பெரியார் திடல்ல நண்பர் மணிவண்ணன் எழுதிய ஒரு நாடகத்துல நம்ம நண்பர் vijayakanth நடிச்சு ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து வசூலிச்சு கொடுத்தாரு. ஈழப்போருக்காக கலை உலகத்தில் வசூல் செய்து கொடுத்த முதல் கலைஞன் வந்து என்னுடைய நண்பர். அந்த நாடகத்தில் நானும் ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சார். நடிச்சதோடு மட்டுமில்ல, தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சாரு பாருங்க. அதுதாங்க கெத்து, அதுதான் தில்லு, அதுதான் தூளு. நடிகர் சங்கத்துக்காக கடனை கட்டுறதுக்காக எல்லாரும் வீட்டுக்கு போறாரு. எல்லாரும் வீட்டுக்கு போய் எல்லாரும் அரவணைக்கும் போது ஏதோ மனோரமா ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணோட செயினை பறிச்சுட்டு ஓடுறான். ஒரு நடிகர் வண்டியிலிருந்து இறங்கி போய் துரத்தி பிடிச்சாருங்க. உண்மையான கதாநாயகன், ரியல் ஹீரோ. மற்ற ஹீரோ அதை யோசிப்பாங்க, நிஜமா இறங்கி போய் சண்டை போடணும்னா சொல்ல முடியாதுங்க, அவன் நம்மளை விட பலசாலியா இருப்பான். அந்த துணிச்சல் அவருக்கு தான் இருக்கு.